வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்ட வெள்ள நீரால் பாதிக்கப்பட்ட கிராமங்களில் அமைச்சர் மெய்யநாதன் ஆய்வு மேற்கொண்டார். கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கன மழையின் காரணமாக வெளியேற்றப்படும் வெள்ள நீர் முழுவதுமாக காவேரி ஆற்றில் இருந்து கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்படுகிறது. இந்த நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் வழியாக சென்று பழையார் வங்கக்கடலில் கலந்து வருகிறது. இந்த நிலையில் கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள திட்டு கிராமங்களில் கரையோர பகுதிகளில் உள்ள வீடுகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. மேலும் கிராமங்களுக்கு செல்லும் சாலைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட கிராமங்களில் தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்படும் வெள்ள நீரால் ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள கிராமங்களில் வசிக்கும் சுமார் 1400 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் 7 நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் அவர்களுக்கு 3 வேளை உணவு வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் நிரந்தர தீர்வாக 2 புயல் பாதுகாப்பு மையங்கள் ரூபாய் 16 கோடி செலவில் அமைப்பதற்கு தமிழக அரசு ஒப்புதல் அளித்து பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட சாலைகள் சீரமைக்க அரசாணை வழங்கப்பட்டு அதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். விரைவில் அதற்கான பணியும் தொடங்கப்படும் எனவும் தெரிவித்தார். ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட திமுக செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் மேட்டூரிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்ற உபரி நீரானது மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியில் கிட்டத்தட்ட 1,64,000 கன அடி கடந்து செல்கின்ற இந்த இடத்தில் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், மாண்புமிகு சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து துறை அதிகாரிகளும் நேரடியாக ஆய்வுகளை மேற்கொண்டோம். அந்த அடிப்படையில் இந்த பகுதியில் இருக்கின்ற ஆற்றின் கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளமணல், ஆச்சாள்புரம், திருமயிலாடி போன்ற பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கே இருக்கின்ற 1400 குடும்பங்களைச் சேர்ந்த 5400 பேர் 7 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு இன்று காலை முதல் அவர்களுக்கு 3 வேளையும் உணவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட விவசாய பகுதிகளும் விவசாய பாதிப்புகளையும் உரிய மாவட்ட நமது ஜேடி அக்ரி மூலமாக அதற்கான ஆய்வுப் பணிகளும் மேற்கொண்டிருக்கிறது. 2 வீடுகள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான உரிய நிவாரணம் வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப நிரந்தர தீர்வு வேணுங்கிறாங்க இந்த பகுதிக்கு. ஒவ்வொரு ஆண்டு இது போல வெள்ளப்பெருக்கு வருது, வந்து அமைச்சர் பார்க்குறாங்க, அதிகாரிகள் பார்க்குறாங்க, நிரந்தர தீர்வு வேணுங்கிறாங்க. அது ஒரு
ஆமா, நிரந்தர தீர்வை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருவாய் மற்றும் பேரிடர் துறை மூலமாக இங்கே இருக்கின்ற முதலைமேடு திட்டு, அதே போல இந்த நாதல்படுகை பகுதிக்கு கிட்டத்தட்ட 2 புயல் பாதுகாப்பு மையம் அமைப்பதற்காக 16 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அது கட்டடத்துக்கான வரைபட அனுமதி அனைத்தும் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் அந்த 2 இடங்களுக்கான மதிப்பீடு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு மேலாக அதற்கான மதிப்பீடு அந்த இட உரிமையாளருக்கு வழங்கப்பட்டு விரைவில் அந்த கட்டிடப் பணிகள் தொடங்கப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட 3லிருந்து 4 மாத காலத்துக்குள்ளாக அந்த புயல் பாதுகாப்பு மையம் முழுமையாக பணிகள் முடிவடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சாலை வசதி கேட்டிருந்தாங்க. அந்த சாலை வசதியும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டின் பேரில் பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் 6 கோடியே 47 லட்சம் ரூபாய்க்கு அதற்கான டெண்டர் விடப்பட்டு அந்த பணிகளும் தொடங்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.